அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி avvaiyar அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் முப்பத்தி எட்டு, தானாகிய தத்துவம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. நன்றென்றும் தீதென்றும் நானென்றும் தானென்றும் அன்றென்றும் ஆமென்றும் ஆகாதே, நின்ற நிலை தானதாம் தத்துவமாம். சம்பு அறுத்தார் யாக்கைக்கு போனவா தேடும் பொருள். தலைப்பே சொல்லிவிடுகிறது, தான் என்கின்ற தத்துவம். உண்மையில் ஞானம் பெற்றவர்களுக்கு எல்லாம் ஒன்றுதான். இந்த இரட்டை நிலையே அவங்கக்கிட்ட இருக்காது. நன்மை தீமை, நான் நீ, உண்டு இல்லை, விருப்பு வெறுப்பு, இதெல்லாம் ஆகவே ஆகாது. இதெல்லாமே அறியாமையான நிலைதான். அறிவில் உயர்ந்தவர்களுக்கு, ஞான ஞானம் அடைந்தவர்க்கு எல்லாம் ஒன்றுதான் என்பது புரியும். அதுதான் உண்மையான தத்துவம். அனைத்தின் பின்னும் இருக்கின்ற அந்த இறைநிலை உணர்வு பெறுவதுதான் உண்மையான தத்துவம். இந்த தத்துவத்தை தெரிந்தவர்கள் தானாகி நிற்பார்கள். தத்துவம் தெரியாதவர்கள்தான் மாயையில் சிக்குண்டு துன்பப்படுவது. அதற்கு என்ன ஒரு உதாரணம் சொல்கிறாங்க அவ்வை பாட்டி. சம்பு என்பது ஒரு வகை புல். இந்த புல்லை அறுத்து கொண்டு வருபவர்கள் அந்த புல்லையே கொண்டு அந்த புல்லை கட்டிடலாம் இல்லைங்களா? அது தெரியாததுனால என்ன பண்ணுறாங்க, புல்லெல்லாம் அறுத்துக்கிட்டு அந்த புல்லை கட்டுறதுக்கு ஒரு கயிறு தேடி போகிறாங்க. அந்த புல்லுலேயே ஒரு நீளமான புல்லை எடுத்து இதை கட்டிட முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த புல்லை கட்டுவதற்கு என்று ஒரு கயிறு தேடி கொண்டு போனால் அவர்களை பார்த்து நம்ம சிரிப்போமா இல்லையா? அடா, அந்த புல்லில் ஒன்றை உருவி கட்டுப்பா, இதுக்கு எதுக்கு கயிறு தேடுறேன்னு நம்ம சொல்லுவோம். அதுபோலத்தான் கடவுளை உள்ளே தேட வேண்டும், ஆனால் வெளியே தேடிக்கொண்டிருக்கிறோம். அது எவ்வளோ பெரிய ஒரு அறியாமை. இந்த புல்லை கொண்டே புல்லை கட்டலாம், அதுபோல் நம்முள் நாம் இறைவனை உணரலாம் என்பது தெரிவதில்லை. அது தெரிந்த பொழுதுதான் அது உண்மையான ஞானம் என்று பேசப்படுகிறது. இதை எல்லா மதங்களும் சொல்லுகின்றது. இறைவன் என்பவன் உனக்குள்ளதான் இருக்கிறான். ஆங்கிலத்தில் கூட பாருங்கள், டிவைன் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, டைவ் இன். காட் என்ற சொல்லுக்கு கூட கோ டீப் என்று தான் சொல்கிறாங்க. நமக்குள் இறைவனை நாம் உணர்ந்து கொண்டால் அனைவரையுமே அந்த இறைவனது தோற்றமாக பார்க்கின்ற பக்குவ நிலை வரும். அதுதான் உண்மை ஞானம். அனைவருக்கும் நன்றி.